தூதுவளையோட பயன்களை பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். தூதுவளைங்கிறது நம்முடைய சித்த மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமாக பேசப்படுற ஒரு மூலிகை. இதோட இலைகளில் முட்கள் இருக்கும். ஆனால் அதோட பயன்கள் ஏராளம். அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது. தூதுவளையில முக்கியமான பலனே சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா, மூச்சு திணறல் போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்து. தூதுவளை இலைகளை பறித்து ரசம் வச்சோ இல்லைன்னா துவையல் செஞ்சோ சாப்பிட்டா நெஞ்சில் இருக்கிற சளி சீக்கிரம் வெளியேறிடும். இரண்டாவதா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தூதுவளையில நிறைய ஊட்டச்சத்துக்களும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பொருட்களும் இருக்கு. இதை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டா உடல் பலம் கூடும். மூன்றாவதா பசியை அதிகரிக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தூதுவளை ரசம் குடிச்சா பசி எடுக்கும். இது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. நான்காவதா எலும்புகளுக்கு பலம் கொடுக்கும். தூதுவளையில கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. இது எலும்புகளுக்கு பலம் தரும். இது முழங்கால் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளுக்கும் ரொம்பவே நல்லது. ஐந்தாவதா சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். தூதுவளை ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. அதனால சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் இது ஒரு நல்ல துணை மருந்தா இருக்கும். இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா, தூதுவளை இலைகளை பச்சையாக சாப்பிடக்கூடாது. அதோட முள்ளெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் செஞ்சு காய வச்சு பொடி செஞ்சோ இல்லைன்னா ரசம், துவையல், வடை, சட்னி மாதிரியோ சமைச்சு சாப்பிடலாம். சுருக்கமாக சொன்னால் தூதுவளைங்கிறது நம்முடைய வீட்டு வைத்தியத்தில் சளி இருமல்னு வரும்போது முதல்ல கை கொடுக்கும் ஒரு அருமையான மூலிகை.